ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நம்ம ஈத் டேவோட பார்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் அண்ட் டூ பார்க்காதவங்க மறக்காமல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துருங்க. நாம் ஈத் அன்னைக்கு ஃபைனலாக டின்னர் எல்லாமே முடிச்சுட்டு நைட்டு டென் தேர்ட்டி போல் வந்த இடம் தாங்க உஹது மலை. அப்படியே இங்கே நைட்டில் லைட்டிங்க்கும் அங்கே சுற்றி இருக்கிற மலையும் பள்ளிவாசலும் அப்படியே தங்கம் போல் மின்னுச்சுங்க. பார்க்குற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பல சஹாபாக்கள் ரத்தம் சிந்திய இடம் இந்த இடத்துல தாங்க. இஸ்லாம் வரலாற்றிலேயே இரண்டாவது பெரிய யுத்தம் நடந்தது இந்த மண்ணில் தாங்க. இந்த யுத்தம் வந்து பத்ரு போருக்கு அப்புறம் தான் நடந்தது. இது வந்து முஸ்லிம்களுக்கும் குறைசி போராளிகளுக்கும் இடையில நடந்த யுத்தம். இதுல நம்ம முஸ்லிம் வெற்றி பெற்றாலும் சில சஹாபாக்கள் வந்து ரசூல்லா அவர்களுடைய பேச்சை மீறி இந்த பாறைகள்ல இருந்து கீழே இறங்குனதுனால கடைசி தருவாயில இந்த நிலைமையே மாறி போயிருச்சு. மலையை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உஹது மலை நம்மளை நேசிப்பது போல நாமும் அந்த மலையை நேசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த மலை மேல எந்த அளவுக்கு நேசம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும், நமக்கு இந்த மலை மேல எந்த அளவுக்கு நேசமும் பாசமும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவா உணர்த்துது. இந்த இடத்துக்குள்ள தாங்க ஹம்சா ரலியல்லாஹு அவர்களும் அவர்களுடைய சேர்ந்த மற்ற சஹாபாக்களுடைய கபரும் உள்ள இருக்குது. இந்த இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த சுத்தி நின்று அவங்களுக்காக துவா கேட்பாங்க. அப்புறம் இந்த மலைகள் மேலெல்லாம் ஏறுவாங்க. இப்போ நைட்டு மணி பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. இப்பவும் அந்த இடத்துல மக்கள் அது மேல மலைகள் மேல ஏறி அவங்களுக்காக துவா செய்யறதா இருக்கட்டும், அந்த நினைவுகள் எல்லாம் நினைச்சு பார்க்கறதா இருக்கட்டும், உண்மையாவே இந்த இடத்துக்குள்ள வரும்போது நம்மளை அறியாம கண்ணீர் துளிகள் தாங்க வரும். எனக்கு மதினாவுடைய ஹரம்கா இருக்கட்டும், உஹது மலையா இருக்கட்டும், அப்புறம் நம்ம ரசூல்லா அவர்கள் முதல் முதல்ல எழுப்புன அந்த கூபா மஜிதா இருக்கட்டும், இங்க போகும்போது என்ன அறியாமலே கண்ணீர் துளிகள் தாங்க வரும். இங்க போய் சஹாபாக்களுக்காக தான் துவா செய்யணுமே தவிர நமக்காக எந்த துவாக்களும் செய்யக்கூடாது. அப்புறம் அங்க இருந்து கல்லோ மண்ணோ நினைவுக்காக எடுத்துட்டு வரவும் கூடாது. இதுதாங்க நமக்காக பல யுத்தங்களும் இரத்தங்களும் சிந்தி சஹாபாக்கள் உறங்கி கொண்டிருக்கிற இடம். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் கண்ணீர் மல்க துவா கேட்டுட்டு அங்க இருந்து கிளம்பியாச்சு. இந்த வரலாறு பத்தி பேசணும்னா இந்த வீடியோ பத்தாது. இது நம்மளுடைய Eid vlog. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது தவறுகள் இருந்தா என்னை மன்னிக்கவும். உங்களுக்கு இந்த உஹது போர் பத்தி வேற ஏதாவது தெரிஞ்சாலும் என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்கள்ல இதை பத்தின முழு விவரங்களோட நம்ம வீடியோ போடுவோம். அப்புறம் நாங்கள் வந்தது இந்த பள்ளியை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கடைகளுக்கு தான் வந்தோம். இங்கே வந்து அபாயா கடை, நட்ஸு அந்த மாதிரி இருந்தது. இது என்னதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இதை பற்றி தெரிஞ்சால் என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இங்கே வந்து நம்ம ஊர் பெருநாள் அன்னைக்கோ இல்லை திருவிழா அன்னைக்கோ அந்த கடைகள் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி எப்போவுமே இந்த இடத்துல இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கான அந்த செயின், அப்புறம் தஸ்பு, அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே ரெண்டு ரியால், அஞ்சு ரியால், பத்து ரியால் அந்த ரேட்டில் இருக்கும்.
ம். அப்புறம் இது என்ன மரம்னு தெரியுதா? இது வந்து நம்ம ஊர் கொடுக்காப்புளி மரம் தான். இங்கே இருந்தது, நிறைய பூவோடு இருந்தது. எனக்கு நம்ம ஊர் ஞாபகம் தான் வந்தது. நான் Saudi Arabia Medina வந்ததுக்கப்புறம் செலிப்ரேட் பண்ணுற ஃபஸ்ட்டு ஈது இதுதான். ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் எங்கேருந்து ஈத் செலிப்ரேட் பண்ணீங்க, ஈத் அன்னைக்கு எங்கெல்லாம் போனீங்கன்னு மறக்காமல் என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கும் அண்ட் மதினா பற்றின சில அப்டேட்களுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நான் சுமையா, இது Sumaya living flavours. Take care all.